Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில உணவு எவ்வளவு முக்கியமானது இல்லையா? இந்த உணவு நாம எப்படியெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு நான் பல பதிவுகள் கொடுத்துருக்கேன். சமைக்கிறதுக்கு முன்னாடி நாம குளிச்சுட்டு சுத்தமா நாம சமையலை தொடங்கணும். அந்த அரிசி, பருப்பு இது எல்லாமே ஒரு ஒரு கடவுளினுடைய அம்சம். இப்படி இந்த சமையல் அப்படிங்கிறத நாம செய்யும் பொழுது இந்த உணவு எத்தனை பேருடைய பசியை போக்குதோ அத்தனை புண்ணியம் நமக்கு சேரும். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் கடந்து இப்போ யாரோ விருந்தாளிகள் வந்துட்டாங்க, உறவுகள் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் நாம சாப்பாடு பரிமாறுறோம் அப்படின்னும் போது அதுவும் ஒரு வகையான புண்ணியம். இல்ல யாரோ யாசகம் கேட்டு வந்துட்டாங்க, அம்மா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கேன், ஏதாவது எனக்கு சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க, அவங்களுக்கு நாம சாப்பாடு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் நமக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். அது இல்லாமல் இந்த விரத நாட்கள்ல, இந்த பூஜை நாட்கள்ல, முக்கியமா இந்த திதி தர்ப்பணம் காலங்கள்ல எல்லாம் நாம வயதான பெரியவர்களை கூப்பிட்டோ இல்ல அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தேடி போயோ நம்மளால முடிஞ்ச உணவை நாம தரும் பொழுது அதுவும் நமக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது. இப்படி இந்த உணவு அப்படிங்கிறது எவ்வளவு பிரதானம் இல்லையா? அந்த மூணு வேளை சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு தானே நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது அந்த உணவை நாம வீண் செய்யும்படி சமைக்கக்கூடாது. முதல்ல உணவை நாம சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படிங்கிறத திட்டமிட்டு நாம சமையல் அப்படின்றத செய்யணும். நாம திட்டமிடுறது ஒரு விஷயமா இருக்கும், மறுநாள் சமைக்கிறது ஒரு விஷயமா இருக்கும். இது பல பேர் வீட்டுல நடக்கும் இல்லையா? ஆக இந்த மாதிரி நாம செய்யும்பொழுது அந்த பிளான் பண்ண அந்த காய்கறிகள்லாம் வந்து வீணா போயிடும், இல்லைன்னா அதனுடைய சத்துக்கள் குறைஞ்சிடும். அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம், இல்ல 2 நாள் கழிச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வைப்போம். இது எல்லாமே நம்மளுடைய அந்த ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது அப்படின்றத குறைக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி சமையல் கட்டுக்குள்ள போறோம் அப்படின்னு சொன்னா காலையில அந்த சமையல் அறை அப்படிங்கிறது, முக்கியமா அந்த ஸ்டவ் அப்படிங்கிறது, அடுப்பு அப்படிங்கிறது சுத்தமா இருக்கணும். அதை பார்த்துக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அந்த சமையல் அப்படின்றத சமைக்கிறதுக்கு தொடங்கும் போது நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களெல்லாம் நாம வேண்டிக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள், பெரியவர்கள் இவங்களையெல்லாம் நாம வேண்டிக்கணும். ஒரு சிலர் இந்த சாப்பாடு பாத்திரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியும் இருக்கு. அதே மாதிரி சமைச்ச உடனேயே அந்த உணவு அப்படிங்கிறத முதல்ல நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமிக்கு நிவேதனமா நாம வைக்கிற ஒரு வழக்கமும் பழங்காலத்துல இருந்து இருக்கு. அது இப்ப எத்தனை பேர் வைக்கிறீங்க அப்படின்னு தெரியல. நான்லாம் சாப்பாடு செஞ்சேன்னா என்னுடைய கணவர் சொல்லுவார், சாப்பாடு வச்சிட்டியா, சாமி கொஞ்சம் வையேன் அப்படின்னு. அது அவர் சொல்லலனாலுமே நான் வைப்பேன், ஆனா சாமி கொஞ்சம் வையேன் அப்படின்னு. அது வந்து அந்த புகை வர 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 அந்த உணவு கொண்டு வந்து வைக்கும்போது அந்த புகை வந்து சுவாமிக்கு, அன்னம் வந்து நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இது ஒண்ணு.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாம சமைக்கும் பொழுது அதை வந்து அரிசி எடுத்து வாயில போட்டுக்கிறது, ஏதாவது சமைக்கும் பொழுது காய் எடுத்து வாயில போட்டுக்கிறது, உப்பு பார்க்கறது, இதெல்லாம் இல்லாமல் சமைக்கணும். டேஸ்ட் பார்க்கறது, உப்பு பார்க்கறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. கண்ணு பார்த்தா கை அளவா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமைக்கும் பொழுது நாம சமைக்கக்கூடிய உணவை சாப்பிடக்கூடியவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் வரணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம சமைக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது சரியான முறையில குழந்தைகளுக்கு, நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு, சாப்பிட்றவங்களுக்கு வயிற்றுக்கு போய் சேரணும். ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை அவங்களுக்கு தரணும். நாம பரிமாறக்கூடிய உணவு அப்படிங்கிறது சாப்பிடும்பொழுது நல்ல சிந்தனைகள் வரணும், நல்ல எண்ணங்கள் வரணும் அப்படின்னு சொன்னா நாமும் அதே மாதிரியான எண்ணங்களோட சமைக்கணும். நாம சமைக்கும்பொழுது திட்டிகிட்டே சமைக்கிறது, சீரியல் பார்த்துக்கிட்டே சமைக்கிறது, ஏதாவது கோவத்துல பெணாத்திக்கிட்டே சமைக்கிறது, இதெல்லாம் கூடாது. முணுமுணுத்துக்கிட்டே சமைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. முக்கியமா ஃபோன் பேசிட்டே சமைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது சமையல் அப்படிங்கிறது முதல்ல நாம பிரசாதமா நினைச்சு நாம சமைக்கணும். கோவில்லெல்லாம் வந்து மடப்பள்ளியிலலாம் வந்து பிரசாதங்கள் எப்படி தயாராகும் தெரியுங்களா? நல்லா மூக்கு வாய் இதெல்லாம் வந்து கட்டிப்பாங்க, கட்டிட்டு சமைப்பாங்க. ஏன்னா மூச்சு காத்து கூட அந்த பிரசாதத்துல விடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. பேசும்போது எச்சில்கள்லாம் பற்றக்கூடாது, பேசும்போது வரக்கூடிய அந்த காத்தெல்லாம் அதில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பக்குவமா சமைப்பாங்க. அந்த மாதிரி நாம சமைக்கக்கூடிய உணவு நல்லபடியா போய் சேரணும் வயிற்றுக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்கணும். அதே உணவை தான் நாமளும் சாப்பிடுவோம் இல்லையா? அதே உணவை தான் நாமளும் சாப்பிட போறோம். அப்போ அந்த உணவு நமக்கு எப்படி நம்ம சமைக்கணும் அப்படின்றத யோசனை பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.